பாக்கிற, பேசுற, பழகுற எல்லா இடத்துலயும் பாசிட்டிவிட்டியை மட்டும் மட்டும் பரவ செய்யற பாசிட்டிவ் மனிதர்களுக்கு POSITIVE TONIC FOR LIFE in positive வணக்கங்கள். மனிதர்களா பிறந்த நம்ம ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில மதிப்பா வாழணும்னு விரும்புறோம். அப்படி மதிப்பா வாழணும்னா சில விஷயங்களை நம்ம பின்பற்றி ஆகணும். மதிப்புங்கிறது தானா வராது, நாம நடந்துக்கிற விதத்துலதான் வரும். மதிப்பு நமக்கு வருவதற்கான ஆறு அடிப்படை விஷயங்கள் இருக்கு. இந்த ஆறு அடிப்படை விஷயங்கள் நம்ம செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில நிச்சயமா நமக்கான மதிப்பு நமக்கு இருக்கும். அப்படி என்னென்ன மதிப்பு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மதிப்பு பெறுவதற்காக பின்பற்ற வேண்டிய ஆறு அடிப்படை விஷயங்கள்ல வர முதல் விஷயம். இந்த முதல் விஷயம் என்னன்னா, கூட்டமாக செய்பவர்களை பார்த்து கண்மூடித்தனமாக பின்பற்றாதீர்கள். ஏன்னா கூட்டம் கூட்டமா கண்மூடித்தனமா யாரையோ ஃபாலோ பண்ணுவாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை பின்பற்றி வராங்க. அதுல அறிவார்ந்த விஷயங்களே இல்லாம கூட இருக்கலாம். கூட்டமா ஒரு விஷயத்தை செய்யறதுனால அது சரின்னு கிடையாது. அதனால நமக்கு மதிப்பு ஏற்படணும், நம்மளுடைய மதிப்பை உயர்த்திக்கணும்னா நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டிய முதல் விஷயம், பின்பற்ற வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, கூட்டமா செய்யறாங்க அது சரியா இருக்கும், இவ்வளவு பேர் இதை செய்திருக்காங்க இத்தனை காலம் அது சரியா இருக்குங்கிற எண்ணத்தை விட வேண்டும். மதிப்பு பெறுவதற்காக பின்பற்ற வேண்டிய ஆறு அடிப்படை விஷயங்கள்ல வர ரெண்டாவது விஷயம். இந்த ரெண்டாவது விஷயம் என்னன்னா, யாரும் பயணிக்காத பாதையில் பயணிக்க வேண்டும், அப்பொழுதுதான் புதுமைகளை நிகழ்த்த முடியும். அதே நேரத்துல இன்னொன்னு இருக்கு என்னன்னா, ஏன் எல்லாரும் அந்த பாதையை தவிர்க்கிறாங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில நேரங்கள்ல அதுல சில ஆபத்துகளும் இருக்கலாம். யாருமே பயணிக்காத பாதையை தேர்ந்தெடுக்கணும், அப்பதான் புதுமைகளை நிகழ்த்த முடியும். ஆனா அதே நேரத்துல அந்த பாதையை ஏன் எல்லாம் தவிர்க்கிறாங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டா அந்த பாதையில இருக்கிற ஆபத்துகளை உணர்ந்து நம்ம முன்னரே தவிர்க்கலாம். மதிப்பு பெறுவதற்காக பின்பற்ற வேண்டிய ஆறு அடிப்படை விஷயங்கள் வர மூன்றாவது விஷயம், நம் வாழ்க்கை என்பது நிறைய தையல்களும் கிழிசல்களும் நிறைந்த போர்வை போன்றதாகும். அதை கவனமாக கையாள வேண்டும். எடுத்தோம் கவுத்தோம் விஷயத்தை பண்றது, my life my ரூல்ஸ்னு பண்றது, இதெல்லாம் வாழ்க்கையில சாத்தியமே இல்லைங்க. சில இடங்கள்ல கொஞ்சம் நிதானத்தை நம்ம பின்பற்றி ஆகணும், சில இடங்கள்ல விட்டு கொடுத்துதான் ஆகணும், சில இடங்கள்ல கோவப்படலாம். இது மாதிரி கவனமா நம்ம செய்யணும். ஏன்னா சில இடங்கள்ல வாழ்க்கை இழுத்து பிடிச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இந்த துணி கிழியிற மாதிரி கிழிஞ்சிடும். சில இடங்கள்ல நம்ம வந்து அதுக்கான தையலை போட்டுதான் ஆகணும். அதனால அங்கங்க அந்தந்த வேலைகளை செய்யணும், கவனமா இருக்கணுங்கிறதா நம்ம பின்பற்ற வேண்டிய, அதாவது மதிப்பு பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயம். வாழ்க்கையில் மதிப்பு பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய ஆறு விஷயங்களை வர நான்காவது விஷயம், யாரையும் விமர்சனம் செய்யாதீர்கள். அப்படி விமர்சனங்களையோ கருத்துக்களையோ எடுத்து வைப்பதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தியுங்கள். ஏனென்றால் அது பல மடங்காக உங்களுக்கு திரும்பி வரும். ஒருத்தரை நம்ம விமர்சனம் பண்றோம், ஒருத்தர் மேல நம்ம எதிர்கருத்து வைக்கிறோம் அப்படின்னா அது பல மடங்காக நமக்கு திருப்பி வரும். நாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி வைக்கவே கூடாது. ஏன்னா நம்ம ஒருத்தரை ஒரு வார்த்தை திட்டும் பொழுது நம்மளுக்கு பல வார்த்தைகளா பல மடங்கா திரும்பி வரும். அதனால நம்ம இஷ்டத்துக்கு வாய் இருக்குங்கிறதுனால வார்த்தைகளை விடக்கூடாது. இது நாம மதிப்பா வாழறதுக்கு நாம பின்பற்ற வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாழ்வில் மதிப்பு பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய ஆறு அடிப்படை விஷயங்கள் வர ஐந்தாவது விஷயம், நம் வாழ்க்கையில் கடந்து போகும் ஒவ்வொரு மனிதரும் நம் வாழ்க்கையின் அங்கமாக மாறிவிடுகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாடங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். இதை நம்ம நிச்சயமா புரிஞ்சுக்கணும். நம்ம கடந்து போற ஒரு ஆட்டோ டிரைவர் ஆகட்டும், ஒரு கேப் டிரைவர் ஆகட்டும், ஒரு கடையில நீங்க வாங்குறீங்க பொருள் வாங்குற இந்த கடைக்காரர் ஆகட்டும், நம்ம வாழ்க்கையில நம்மளை கடந்து போற ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையோட முக்கியமான அங்கம். நம்ம வாழ்க்கை அடுத்த நிலைக்கு நோக்கி எடுத்துட்டு போறவங்க. இல்லைன்னா நமக்கு வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பாடங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால யாரையுமே அலட்சியப்படுத்தக்கூடாது. எல்லாத்தையும் எல்லாரையும் கவனமா மனசுக்குள்ள வாங்கிக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கான மதிப்பை கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது நம்மளோட மதிப்பு தானே உயரும். வாழ்வில் மதிப்பு பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய ஆறு விஷயங்கள் வர ஆறாவது விஷயம், உங்களின் இன்றைய முடிவுகளுக்கு நீங்கள் நாளை கொடுக்க போகும் விலை என்ன என்பதை சிந்தித்து பார்த்து கணக்கிட்டு முடிவுகளை எடுக்க வேண்டும். நாம இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அதனுடைய விளைவு என்ன, அதுக்கு நம்ம என்ன விலையை கொடுக்க போறோம், அதுக்கு நல்லதை விதைச்சா நல்லதா இருப்போம், வினைய விதைச்சா வினையா இருப்போம். அதே மாதிரி சில தவறான முடிவுகளை விதைச்சோம்னா அந்த முடிவுக்கான விலையும் நம்ம கொடுத்துதான் ஆகணும். அதனால வாழ்க்கையில நம்மளுடைய மதிப்பு இழக்காம இருக்கணும். நாம அதே மதிப்போட இருக்கணும். மதிப்பு இருக்கிறத விட இன்னும் உயரணும்னா நாம எடுக்க போற முடிவுகளை நாம விளைவை சிந்திச்சு பார்த்து தான் எடுக்கணும். இந்த ஆறு அடிப்படை விஷயங்களை உங்களோட மனதை தொட்ட விஷயம் என்னங்கிறத மறக்காம கருத்தா பதிவு பண்ணுங்க. மறுபடியும் உங்களை சூப்பரான ஒரு அருமையான வீடியோல வந்து சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.
ஒரு நிமிஷம், இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா யூடியூப் சேனலில் POSITIVE TONIC FOR LIFEனு நமக்கு ஒரு சேனல் இருக்கு. மறக்காம உங்க ஓய்வு நேரத்தில் அதை பாருங்க.